வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட் நாற்பத்தஞ்சு ஐம்பது பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. இப்போதைக்கு நான் பேசுகிறச்ச கார்த்தால நெகட்டிவ்ல இருந்தது. பேங்க் நிஃப்டியை மைனஸ் ஒன் ஃபிஃப்டிலேருந்து ப்ளஸ் ஃபிஃப்டிக்கு ஆக்கியிருக்காங்க. இது எவ்வளோ நாள் தாங்கும்னு எனக்கு தெரியல. இன்றைக்கி தங்க விலை ஏறி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி பத்தில் இருக்குது. அதோட உங்களுக்கு அற்புத நியூஸு, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் என்னால் முடியலன்னு சொல்லி கையை தூக்கிட்டாரு. கொஞ்சம் கையை தூக்கி கையை வைக்கிறதுக்குள்ளே ரூபா எண்பத்தி ஏழுக்கு தாண்டி எண்பத்தி ஏழு ரூபாய் இருபது காசுக்கு வந்துருச்சு. So eighty seven twenty. அதான் இன்றைக்கி கோல்டும் ஏறிடுச்சு. நான் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி பத்தில் இருக்குது. அதை தான் சொல்கிறேன், இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் பெருசாக ஏறாட்டாலும் இன்ஜினியர் கை விட்றச்செல்லாம் இங்கே கை கை கோல்டு கை கொடுக்கும், கை கொடுக்கும் கோல்டு அப்படின்னு பேர் வைப்போம். ஸோ இது வந்து கோல்டு ரைட்டா. அடுத்தது first in first out, last in first out. ஃபீஃபோலேருந்து லீஃபோ மாற்றிருக்காங்க, ப்ராஃபிட்டை குறைச்சிருக்காங்க. ப்ராஃபிட்டை குறைச்சாங்கன்னு சொல்லி டேக்ஸ்காரன்லாம் ஜுவல்லர் பின்னாடி போயிட்டுருக்கிறான். டேக்ஸ்காரன் ஜுவல்லர்கிட்ட போய் ஒரு ஜுவல்லர் நூறு கோடி கட்டுறேன்னு ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறான். ஸோ ஜுவல்லர்லாம் எவ்வளோ காசு பண்ணுறான் இதில் அப்படின்னு டேக்ஸ் தொலைவி தொலைவி பார்த்துட்ருக்கிறான் இன்கம் டேக்ஸ். சரி, இதோட கோல்டை நிறுத்திப்போம். அடுத்தது இன்றைக்கி வந்து ட்ரம்ப் பாகவதர் ஏர்ஃபோர்ஸ் ஒன்ல ஒரு சம்பவம் செஞ்சார். My good friend இந்தியாவுக்கு twenty to twenty five percent tax அப்படிங்கிறார். ஜப்பானுக்கே பதினஞ்சு பர்சன்ட்டு, வியட்நாமுக்கு பதினஞ்சு percent, twenty to twenty five போட்டார்னா என்ன ஆகும்னு நம்மளுக்கு தெரியும். அதனால் we are still negotiating அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. யாரை மிரட்டியிருக்காருன்னு தெரியல. மேபி அதனால தான் பிரதமர் நேற்று கேட்டாலும் ட்ரம்ப்புங்கிற வார்த்தையை பேச பயப்பட்டார். எனிவே, ட்ரம்ப் பாகவதராச்சு, பிரதமர் ஆச்சு, ஏழு நெகோசியேட்டர் அங்கே உட்காந்துட்ருக்கிறான். அதில் தான் நம்மளுக்கு தெரியும். இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். நீங்கள் ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு கோடி கொடுத்துருங்க அப்படின்னு கவர்மெண்ட்டு நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க ஏஜிஆர் டியூஸில். இதெல்லாம் அவங்க கணக்கு கொடுக்க வேண்டான்னு டாடா கம்யூனிகேஷனும் சொல்லியிருக்காங்க. ஸோ டாட்டாவோட ஷேரு ரெண்டு பர்சன்ட் ஏறி இருக்குது. இன்றைக்கி டாடா கன்சல்டிங் சர்வீசஸில் பன்னெண்டாயிரம் பேரை காலி பண்ணதை ஒரு ஃபஸ்ட்டு அடுத்த குவார்ட்டர்லேயே முடிச்சிருவோம் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த பன்னெண்டாயிரம் கோ பேர் போனாங்கன்னு தெரிஞ்சதுலேருந்து முப்பதாயிரம் கோடி டிசிஎஸோட வேல்யூ குறைஞ்சிருச்சு. ஸோ முப்பதாயிரம் கோடி நஷ்டம். எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் டாட்டாஸ்டியே இருக்கிறதுனால டாட்டாஸுக்கு இருபதாயிரம் கோடிக்கு மேலே பேப்பர் லாஸு உறுதி. அடுத்த இன்னொரு டாட்டா நியூஸும் இருக்குது. உங்களுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னேன், இவாக்கோன்னு ஒரு கம்பெனி ஒரு காலத்தில் அசோக் லேலண்டுக்கு டெக்னாலஜி பார்ட்னர். அசோக் லேலண்டோட ஒரிஜினல் டெக்னாலஜி பார்ட்னரை வாங்கிட்டாங்க.
அப்படின்னு எக்கனாமிக் டைம்ஸ் சொல்லுது. இன்றைக்கி போர்ட் மீட்டிங் நடக்குது. இந்த போர்ட் மீட்டிங்கில் கமர்ஷியல் வெஹிக்கிள் பிஸ்னஸ் ஆஃப் இவாக்கோவை டாட்டா வாங்குறதா சொல்லிட்டாங்க. நாலரை பில்லியன் டாலருக்கு இப்போ ரேட்டு பேசியிருக்கிறாங்க. அந்த ஸ்டேக்குக்கு மீதி யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஓப்பன் ஆஃபரில் நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு டாட்டா சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. நாலரை பில்லியன் டாலர் இந்த கேஸ் நடக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இது கோரஸுக்கு அப்புறம் இவங்களோட செகண்ட் லார்ஜஸ்ட் டீல். பெரியவர் போனாலும் ஸ்ட்ராட்டஜியை மாற்றலைன்னு நியோல் டாட்டாவும் சந்திரசேகரும் அதே ரூட்டில் போயிட்டுருக்கிறாங்க. இப்போ தான் டமாஸை வாங்கினாங்க, அடுத்தது இங்கே வாங்கிட்டாங்க. இது இந்தியாவுக்கு என்ன காட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் இந்தியா விட்டு கபு கபு கபன்னு வெளில போகுது. எஃப்ஐ தான் வெளில போகுதுன்னு நினச்சா பெரிய இந்தியன் பிஸ்னஸ் மேன்லாம் கூட வெளிநாட்டில் கம்பெனி வாங்குறதுக்காக இந்தியாவை டாலர் எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்க இன்டர்நேஷ்னலைஸ் பண்ணுறாங்க அவங்க பிஸ்னஸ்ஸு. இப்போது இவாக்கோ பிக்கப் ஆச்சுன்னா டாட்டாவோட கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கும் தனி பிஸ்னஸாக இருக்கும். பொட்டியில் துட்டு இல்லாததுனால டாட்டா கடன் வாங்குவான் அப்படின்னு ஒரு கேல்குலேஷனில் இன்றைக்கி மார்க்கெட்டில் அது ஒரு அஞ்சு பர்சன்ட் அடிச்சிருக்கிறாங்க. கடன் வாங்கினாலும் கவலை இல்லை அப்படிங்கிறது என்னோடய பாயிண்ட். சொன்னதை செஞ்சவனை நீங்கள் பனிஷ் பண்ணுறீங்க, சொன்னதை செய்யாதவனை தூக்கி வாசிக்கிறது, அதுதான் ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ நிறைய பேர் வந்து டாடா மோட்டார்ஸ்லேயும் டாடா கன்சல்டிங் சர்வீசஸ்லேயும் டாடா ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு லாஸான்னு கேட்டிருக்கீங்க. அது மாதிரியே ஒன்றும் கவலைப்படாதீங்க. பத்து பதினஞ்சு வருஷம் பிஸ்னஸ் இருக்கணும் அட்லீஸ்ட். ஒரு பிஸ்னஸ்ன்னு பிஸ்னஸ்னால் எஸ்பெஷலி இந்த டாடா ஃபேமிலி பிஸ்னஸ் எல்லாம் நூறு வருஷத்துக்கு கணக்கு பார்க்குற பிஸ்னஸ். நைன்டீன் நாட் செவனில் ஆரம்பித்த ஸ்டீல் கம்பெனி இன்றைக்கும் ஓடிட்டுருக்குது. அந்த உபரி ஸ்டீலை என்ன பண்ணணும்னு தெரியாமல் லோக்கோமோட்டிவ் பண்ண ஆரம்பித்தாங்க. இன்ஃபேக்ட் நிறைய ரயில்வே ஸ்டேஷனில் இன்னும் டாட்டா லோக்கோமோட்டிவ் இருக்குது. நீங்கள் போய் தேடி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த லோக்கோமோட்டிவ் இனிமேல் பண்ணக்கூடாதுன்னு கவர்மெண்ட் சொன்னப்புறம் பென்ஸோடு சேர்ந்து டைஅப் பண்ணது தான் டாட்டா கமர்ஷியல் வெஹிக்கிள். இன்றைக்கி ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் வந்துட்டாங்க. இப்போது இதனால அந்த கம்பெனிக்கு ஒன்றும் பாதகம் இல்லைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ப்ரமோட்டர் டீப் பாக்கெட்ஸோடு இருக்கிறாரு, அவங்க டெஃபினட்டாக காப்பாற்றுவாருங்கிறதுல நம்மளுக்கு சந்தேகமே வேண்டாம். அதனால் இந்த ஷேர் ஹோல்டரில் லாஸ் ஆகும்னு கேட்டிங்கன்னா ஆகாது. ஆனால் சில கம்பெனி அவங்களே நஷ்டமாகி அவங்களுக்கும் லாஸ்னால் உங்களுக்கும் லாஸ் வரலாம். பட் இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண மூணு கம்பெனிலையுமே அவங்க ரொம்ப ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்கிறதுனால ஒன்றும் பெரிய லாஸுக்கு வாய்ப்பு இல்லை. எல்என்டியோட ரிசல்ட்ஸ் வந்தது, சூப்பரான ரிசல்ட்ஸு. ஆனால் அதுவும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்தியாவில் அவங்களுக்கு வியாபாரம் இல்லை, எல்லாம் கல்ஃப்லேயே வியாபாரம்.
கல்ஃபில் ரூபா டாலருக்கு அகேன்ஸ்டாக அவங்க கரன்சிலாம் பெக்டு, அதனால லாபமும் ஜாஸ்தி. தேர்ட்டி பர்சன்ட்டு அவங்க ப்ராஃபிட் ஏறி இருக்கு கியூ ஒன்ல. இன்றைக்கி ஸ்டாக்கு குப்புன்னு மூணு நாலு பர்சன்ட் ஏற்றி இருக்கிறாங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்ம கன்சிடர் பண்ணது இப்போ வைர ஊசி. நம்ம வைர ஊசியை வேடிக்கை பார்ப்போம். நாளைக்கு அவங்களுக்கு வந்து இப்போது not only software வந்து ஃபயரால் மெயின் இப்போ இன்ஜினியரிங் டிவிஷனை ஃபயராக ஆரம்பிச்சிருச்சு. இந்தியாவில் பிஸ்னஸ் இல்லாட்டாலும் ஏஷியன் பெயிண்ட்ஸ் ரிசல்ட் வந்துருக்குது. குவார்ட்டர் ஆன் குவார்ட்டர் ப்ராஃபிட் ஏற்றின மாதிரி காமிச்சாலும் இயர் ஆன் இயர் நஷ்டம். மார்க்கெட் அது மோப்பம் பிடிச்சி மூணு பர்சன்ட் அடித்தாங்க கார்த்தால. இப்போ கஷ்டப்பட்டு தண்டால் பஸ்கி எடுத்து ஸ்டாக்கை மேலே ஏற்றி இருக்கிறாங்க. இருந்தாலும் விழும். அதோட ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கணும். இப்போ டெக்கரேட்டிவ் பெயிண்ட்ஸில் ரெவன்யூ ஏறி இருந்தாலும் ப்ராஃபிட்ஸ் கம்மியாக இருக்குது. அப்படின்னா என்னென்னா மார்ஜின் ப்ரெஷர் பயங்கரமாக இருக்குது. ஸோ ப்ரெஷர் ப்ரைஸிங்கையும் குறைக்கணும். இல்லாட்டா ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும் ஏஷியன் பெயிண்ட்ஸ். பெரிய share holder Reliance mutual fund, active mutual fund மூலமாக உங்கள் தலையில் கட்டிட்டு போயிட்டார். உங்கள் கதி என்னங்கிறத பிர்லா ஓப்பஸ் எப்படி போகுதோ அதை வச்சு தான் நம்மளால் சொல்ல முடியும். அதனால் வெயிட் பண்ணுவோம். பிர்லா ஓப்பஸ் நாலு இடத்துல பிளான்ட்டை போட்டு பத்தாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணி வசூல் பண்ண ஆரம்பிச்சிட்டார். நோவோ நார்டிஸ்க்கு ஒரே நாளில் இருபத்தி ஆறு பர்சன்ட் டவுன். ஏன்னா அவங்களுக்கு வந்து கியூ டூவில் அமெரிக்காவில் சேல்ஸ் கம்மி அப்படின்னு. அமெரிக்காவில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்களே உங்களோட செமிக்ளூட்டைடை பண்ணிக்கலாம், லோக்கல் ஃபார்மசி எல்லாம் இதை பண்ணிக்கலாம், ஏன்னா வீகோவி ஷார்ட்டேஜ் இருக்குது அப்படின்னு. ஷார்ட்டேஜ் இருக்கிறதுனால பேட்டன்ட் இருந்தாலும் அவங்க வந்து அந்த ப்ராடக்டை பண்ணிக்கலாங்கிறதுனால ப்ராஃபிட் அடிபட்டுடுச்சு, சேல்ஸும் அடிபடுங்கிறதுனால கைடன்ஸை குறைச்சிருக்காங்க. போன சிஇஓ சடனாக சொல்லாமல் கொள்ளாமல் ரிசைன் பண்ணதுனால புது சிஇஓவும் வந்திருக்கிறார். இதனால் இந்த ஸ்டாக்கில் பெரிய கன்ஃபியூஷன் இருக்குது. லாங் டேர்முக்கு ரொம்ப ஸ்டெடியான ஸ்டாக் இது. இன்னும் பல ட்ரக்ஸு இவங்க ரெடியாக வச்சுருக்காங்க. டயபெட்டிஸ் மார்க்கெட்டை உலகம் ஃபுல்லாக டாமினேட் பண்ணுறது நோவோ நார்டிஸ்க். நோவோ நார்டிஸ்கோட ஃபவுண்டிங் ஃபேமிலி டாட்டாஸ் மாதிரி ஷேர்ஸை ட்ரஸ்ட்டில் வச்சுருக்காங்க. யாரும் கைட்டிட்டு போயிட முடியாது. அதனால் சேஃப் கம்பெனி. விலை பயங்கரமாக விழுந்திருக்கு. வேணா நீங்கள் யூஎஸில் இருந்தால் கன்சிடர் பண்ணிக்கலாம். சைனாவில் இப்போ ஒரு செய்தி, ட்ரம்ப் பாவம் குட் ஃப்ரெண்ட் இந்தியாவுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் டேரிஃபுங்கிறாரு, குட் ஃப்ரெண்ட் சைனாவோட பேசலாம் அப்படிங்கிறாரு, கட்டிப்பிடி வைத்தியம் பண்ணலாம்.
எவ்வளோ நாள் எக்ஸ்டென்ஷன் கொடுக்கலான்னு ஸ்டாக்ஹோம் ஸ்வீடனில் நேற்று மீட்டிங் போட்டிருக்கிறாங்க. பிரசிடென்ட் ட்ரம்ப் நினச்சார்னா முந்நூறு நைன்ட்டி டேஸ் நெகோசியேஷனுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் சைனா கொடுத்த மரியாதை நம்மளுக்கு கொடுக்கலங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவாக ஆயிடுது. இப்போ கடைசியில் என்னென்னா, SBI ரிசர்ச் ரிப்போர்ட்டில் பஜாஜ் வந்து வெறும் பிகினிங் தான், இந்த ரேர் எர்த் மெட்டல்ஸுக்கு ஏதாவது கவர்மெண்ட் பண்ணலைன்னா ஃபுல் இவி இண்டஸ்ட்ரியை இம்பேக்ட் ஆகிடும்னு நான் சொல்லலை, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா சொல்லுது. ஸ்டேட் ஆஃப் பேங்க் ஆஃப் இந்தியாவோட ஈக்விட்டி ரிசர்ச் டிபார்ட்மெண்ட் ஈவிக்கு சங்கு அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் எழுதியிருக்கிறாங்க. இதுக்கு ஏதாவது பண்ணுவாங்களா கவர்மெண்ட்டுன்னு பியூஷ் கோயல் ஏதாவது பேசி பண்ணி கொடுப்பாரான்னு நம்ம பார்ப்போம். ஆனால் பியூஷ் கோயலுக்கு சைனீஸ் காமர்ஸ் மினிஸ்டர் அப்பாயின்மெண்ட்டே கொடுக்க மாட்டேங்கிறாரு. ஸோ எங்கே போய் rare earth மெட்டல்ஸை பியூஷ் கோயல் தேட போகிறாருன்னு பார்ப்போம். ராஜீவ் பஜாஜ் என்ன சொல்கிறான்னா, இதே மாதிரி ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சுன்னா ஆகஸ்டில் ஜீரோ ப்ரொடக்ஷன் வரும்னு. அது வராமல் எப்படியாவது நாட்டு நலத்தை கருதி எங்கேருந்தாவது ரேர் எர்த் மெட்டல் கொண்டு வந்தாங்கன்னா நல்லது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.